ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன வீடியோன்னு தானே பார்க்குறீங்க? ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துட்ருப்பீங்க. அந்த வீடியோ தான் என்னென்னா ஃபஸ்ட் மந்த் சேல்ரி தான். ஸோ நான் ஃபஸ்ட் மந்த் சேல்ரி வீடியோ நிறைய பேர் கேட்டாங்க லைவில், ஆனால் அதுக்கு ஆன்சர் பண்ணலை. ஏன்னா வீடியோ போடலாம் அப்போ தெரிஞ்சுக்குங்க. நான் இப்போயும் உங்களுக்கு சொல்லிட போகிறதில்ல. ஸோ என்னுடைய சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி, அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வந்து என்ன நடுவில் தான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிலாம் பார்க்கக்கூடாது. ஓகே, குட்டி ஸ்டோரி என்னென்னா என்னன்னா ஒன்றும் இல்லை, நான் ஏன் யூடியூப்காண்டி வந்தேன். ஃபஸ்ட்டு இந்த மா இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் மந்த் சேலரி எடுக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதமா நான் ஃபோர் மந்த் ஆயிடுச்சு சாரி. இதுக்குள்ளே எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம், எவ்வளோ கேவலம், ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு பேச்சு வாங்கிக்கின்னு. நான் மட்டும் இல்லை, என்னுடைய கணவர், என்னுடைய மாமியார், இவங்க எல்லாருமே இவ்வளோ பேச்சு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சம்பளமே நான் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு அவங்களெல்லாம் நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது. பேசுகிறவங்க ஆயிரம் பேசிட்டோம், கடவுள் நம்மளுக்கும் வாய் படைச்சிருக்காரு. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் ரிப்பீட் கொடுத்தோம், கொடுக்காமலாம் இல்லை. பேசுகிற நாய் பேசட்டும், அந்த நாயை இன்னைக்கு எனக்கு பணம் கொடுத்துச்சு இல்லை இல்லை, நான் என்ன அசிங்கமான தொழில் பண்ணி நான் சம்பாதிக்கல. அதே சமயம் என்னடா என்னடா ம் ஆ ஓகே, நான் இந்த இதுக்கு வரதுக்கு காரணம் வந்து ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டு. ஸோ ரெண்டாவது பட்சத்தில் இன்னொரு ஃப்ரெண்டு வருவாங்க ஒருத்தவங்க, அவங்களும் ஒரு யூடியூபர் தான். ஆக்சுவலாக எனக்கு இதில் இன்கம் எடுக்க எடுக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து நான் நார்மலாக ஒரு டிப்ரெஷன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து எனக்கு நல்லா வியூஸ் போச்சு. அதில் சின்ன வீடியோஸ்லேயே கொஞ்சம் ஷார்ட்ஸ் வீடியோலேயே எனக்கு நல்ல மக்களிடம் சென்று நல்ல வரவேற்பு கிடச்சிச்சு. அதில் ஒரு அறுபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டேன் ஒரு ஐம்பது அறுபது வீடியோவில். அதுக்கப்புறம் நான் அதோட எனக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சு, அதை நான் அப்படியே டெலீட் பண்ணிட்டேன். நான் அதுலேருந்து நான் நான் நார்மலாக நான் ஒரு வீட்டு இதுக்கு வந்துட்டேன். நான் அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது யூடியூப்லாம் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன நடந்துச்சு அதோட முடிஞ்சுதா. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நான் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பணம் ஃபுல்லாக நான் கொஞ்சம் பணத்தில் ரொம்ப லாக் ஆகிட்டேன். ஸோ லாக் ஆகிட்டேன். அப்போ என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாத ரொம்ப ப்ராப்ளத்தில் மாட்டிக்கினேன். ஸோ அந்த ப்ராப்ளத்துலேருந்து இன்வெஸ்ட் எப்படி சொல்கிறது, பணம் பணத்துக்கான வழியே என்ன ஏதுன்னு தெரியாத இருந்தேன். அப்போ தான் சரி என் ஃப்ரெண்டு வந்து சொல்லிச்சு, இந்த பிள்ளை நீ இதை பண்ணு, இதில் நல்லா இன்கம் தானேன்னு. அதே போல் இதில் வந்து இந்த யூடியூபர்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்கப்பா, நீங்கள் பண்ணுங்கப்பா, நல்லா இன்கம் எடுக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த யூடியூப்குள்ளே திருப்பியும் நான் கால் வச்சேன். சரி ஓகே, பின்னாடி எவ்வளோ பேர் பேசினாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நமக்கு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பணம் தான், அதனால் அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுறான்னு தான் இறங்கி பண்ணேன். என்னுடைய உழைப்பு இந்த பணம் வந்து நாலு மாதம் சம்பளம் தான். நாலு மாதமாக நான் இதுக்கு எஃபோர்ட் போட்டேன். நாலு மாதம் எஃபோர்ட் போட்டு இப்போ தான் எனக்கு முதல் மாதம் சம்பளம் வந்திருக்குது. அதே சமயம் எவ்வளோ வந்துச்சுன்னெலாம் கேட்காதீங்க, சொல்கிறேன் நானே. இந்த பணம் வந்து சம்பாதிக்கிறதுக்கு நான் நினச்சிருந்தா கண்டிப்பாக முடிச்சிருக்காது. என்னுடைய இதுக்கு வந்து எனக்கு பூஸ்டர் பூஸ்ட் பண்ணவங்க யாருன்னா என் ஃப்ரெண்டு, அந்த பிள்ளை நிஷா தான். ஸோ நான் எவ்வளோ வாங்கினேன்னா மொதல் மாதம் சேலரி பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா, nineteen thousand five hundred rupees first month salary. இதுதான் எனக்கு ஃபஸ்ட் மந்த்ஸ் வந்தது. நெக்ஸ்ட் மந்த் சேலரி வந்து எனக்கு டாலர் ஆட் ஆகின்னு இருக்குது. எவ்வளோ டாலர்லாம் சொல்ல மாட்டேன், டாலர் ஆட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் யூடியூப்லலாம் வந்து நம்ம வர்றதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும். அதெல்லாம் வந்து நாய் பேய்கிட்டலாம் பேச்சு வாங்கிக்கணும். அதெல்லாம் அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் யூடியூப்லலாம் வந்து கண்டிப்பாக பணம் சம்பாதிக்க முடியும். அதுலேயும் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். அதையும் ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம இதில் வந்து பணம் எடுக்க முடியும். நிறைய பேர் ஒழுங்காக பண்ணி ஒரு சில விஷயத்துலலாம் போய் இன்வால்வ் ஆயிடுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் சரியா. நான் நிறைய பேர் யூடியூப்குள்ளே வந்து நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நிறைய பேர் பிரிஞ்சிடறாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே நடக்காது எங்கள் வீட்டில். ஏன்னா என் புருஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா யூடியூபுக்கு வந்தால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரி எடுத்தாச்சு. ஸோ சந்தோஷம்தான். இந்த சந்தோஷத்துக்கு பாதி இது எதுனா என் ஃப்ரெண்டுக்கு தான் போய் சேரும். அதே சமயம் இன்னொரு ஃப்ரெண்டு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து ப அப்போ நான் அந்த யூடியூப் அவங்க பார்க்கும்போது பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. ஸோ அப்போவே அவங்க பதினஞ்சாயிரம்லாம் சம்பளம் வாங்குனாங்க. ஸோ அதை பார்த்து தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷன். அவங்கள பார்த்து தான் நான் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆனேன். இருந்தாலும் ஓகே, பணம் எடு. இங்கே பாருங்க, என்னுடைய மொதல் மாதம் சேல்ரி.
ஓகே, இதுதான் என்னுடைய முதல் மாத சேலரி. நேற்று தான் போய் பேங்க்கில் எடுத்துகிட்டு வந்தேன். இதுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் என்னாலேயும் இந்த யூடியூப், எங்கள் வீட்டுக்காரர் நிறைய கேட்டார்ப்பா, நீ இதிலலாம் ஒரு ரூபாய் சம்பாதிக்க முடியாது, நீ இதெல்லாம் ஒன்றும் கீக்க முடியாது, இதெல்லாம் கட் பண்ணு, உனக்கு இதெல்லாம் தேவையானு. ஆனால் அவர் எதிர்க்க நான் இந்த அளவுக்கு இவ்வளோ சம்பாரிச்சிருக்குன்றது ஒரு கெத்தாக காட்டுவேன் நான். உண்மையாகவே எனக்கெல்லாம் ரொம்ப இப்போதைக்கு திமிராக தான் இருக்கேன். ஏன்னு கேட்டால் என் புருஷன் எதிர்க்க நான் அப்போ கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். இந்த லைவ் வீடியோலாம் போடுறதுக்கு எவ்வளோ பேச்சு கேவலம், ஐயோ அதுலலாம் லைவ் வீடியோலலாம் வந்து எவ்வளோ பேட் கமெண்ட்ஸு, அதெல்லாம் தாங்கிக்கினே நான்லாம் ஒரு நாள் அழுதுட்டேன். என்னடா என்னடா நிறைய பேர் நீ யூடியூப்ல போய் பிச்சை எடுக்கிற, யூடியூப்ல போயிட்டு இந்த மாதிரி பண்ணி தான் நீ காசு சம்பாதிக்கிற, நான்லாம் இப்படி ஜெட்டிலாம் சம்பாதிக்கிறேன், அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் என்னங்க நான் போய் மறுபதில் சொல்றது, ச்சே பேசுகிறேன் நாய் பேசுகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் புருஷனே எனக்கு கொஞ்ச நாள் கொஞ்சம் சப்போர்ட் இல்லாத இருந்தார். ஆனால் நேற்று நான் போய் பணம் எடுத்துன்னு வரும்போது என் புருஷன் சொன்னார், வீடியோ போடு, சொல்லு உன்னுடைய கஷ்டத்தை. எனக்கு அப்போ உண்மையாகவே சந்தோஷமாயிடுச்சு. ஸோ என் புருஷன் எனக்கு ஏதோ ஒரு இதுல எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாரான்னு. ஆனால் அவரும் சப்போர்ட் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு நான் இன்னைக்கு சம் இந்த அந்த பணம் எடுத்துருக்க முடியாது. It's okay. என் புருஷனும் எனக்கு ஒரு விதத்தில் நல்லா ஹெல்ப் பண்ணார். இந்த லைவ் வீடியோலாம் ரொம்ப கேவலம், என்ன பண்ணுறது, அதையும் தாங்கிக்கின்னு தான். இப்போ நம்ம கூட வேலைக்கு போகிறோம், வேலைக்கு வெளி வேலைக்கு போகிறோம், அங்கே ஒழுங்காக வேலை செய்யலைன்னா சூப்பர்வைசர் கிட்ட திட்டு வாங்க வேண்டியது வரும், மேனேஜர் கிட்ட திட்டு வாங்கணும், அங்கே இருக்கிற அட்டனர் கிட்ட திட்டு வாங்க வேண்டியது வரும். அதுலேயும் தங்கச்சின்னு தானே நம்ம வேலைக்கு போகிறோம், வே அந்த பணம் சம்பாதிக்கிறோம். அந்த மாதிரி தான் யூடியூப் பணமும். அதெல்லாம் நம்ம எதுவும் நினச்சக்கூடாது. இருந்தாலும் கொஞ்சம் நிறைய பல கஷ்டங்களெல்லாம் தாங்கி இந்த பணத்தை சம்பாதிச்சிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், ஆணவம், அகங்காரம். என் ஊரில் யாரையும் பண்ணாத நான் பண்ணியிருக்கேன். ஸோ என் ஊர்லேயும் நிறைய பேர் சேனல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களால இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியல, என்னால் பண்ண முடியுதுல ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. என் வேலூர்லேயே கூட எடுத்துங்க, ஐ மீன் என் ஊர்னு சொல்லலை, பட் நான் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் அந்த ஊருக்கே ஒரு இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த பேரை வந்து நான் நல்லபடியாக தான் எடுத்துன்னு போவேன். ஸோ என் ஊர் பேரெல்லாம் நான் எந்த இதுக்கும் ஒரு கேவலமான பேரெல்லாம் எடுத்துன்னு போக மாட்டேன். அது எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சந்தோஷம்தான்.